எல்லாருமே படிக்கணும். அதே போல் பேங்கர்ஸும் வந்து இங்கே நிறைய வந்திருக்காங்க. எஜுகேஷன் லோன் வந்து இப்போ ஃப்ரீயாக இருக்குது. 7 lakh, 7.5 lakh வரைக்கும், 7 lakh, 7.5 lakh வரைக்கும் ஒரு இண்டிவிஜுவலுக்கு வந்து நம்ம வந்து கொள்ளாற்றல் இல்லாமல் வந்து கடன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் படிச்சுட்டு வேலைக்கு போனதுக்கப்புறம் அல்லது சம்பாதிச்சதுக்கப்புறம் நீங்கள் லோன் கட்டினா போதும். நம்ம மாவட்டத்தில் இந்த போன வருஷம் வந்து ஒரு 1100 பேருக்கு மேலே நம்ம வந்து கல்வி கடன் வந்து வங்கிகள் மூலமாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த தடவையும் 1500 பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அரசு வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். நேஷனலைஸ்டு வங்கிக்கெல்லாம் இப்போ நிறையா வந்து இப்போ லோன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. They are all trying to help all of you. எல்லா பேங்கர்ஸுக்கும் வந்து we request you kindly be magnanimous in sanctioning loans to the students for pursuing further studies. அதனால் வந்து ஃபாரின் போய் படிக்கிறதுக்கும் சரி, லோக்கலில் இந்தியாவிலே படிக்கிறதுக்கும் சரி, உள்ளூரில் படிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, கடன் உதவியை நீங்கள் வந்து தாராளமாக வழங்குங்கள். நிச்சயமாக வந்து அவங்க திருப்பி கட்டிடுவாங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்தியாவை பொறுத்தளவில், குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தளவில் படித்து முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தனியார் துறையும் இருக்குது, அரசு துறையும் இருக்குது, அரசு சார்ந்த துறைகளும் இருக்குது, நிறைய இருக்குது. அதே போல் ஸ்டார்ட் அப் பண்ணலாம் அல்லது தொழில் தொடங்கலாம் அப்படின்னாலும் கூட அதுக்கும் வந்து நிறைய வந்து ஸ்கீம்ஸ் நிறையா இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு நிறையா ஸ்கீம் இருக்குது, பிசி எம்பிசிக்கு ஸ்கீம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு இருக்குது, கிராண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு நிறையா ஸ்கீம் இருக்குது. ஸோ வந்து வாழ்க்கையில் வந்து நிறையா வந்து இப்போ அரசு வந்து உங்களுக்காக நிறைய திட்டங்களை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. அரசு வந்து இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனரபிள் சிஎம்ஏ வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் லோன் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பேர் ட்ராப் அவுட் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனும் சரி, மற்ற ஆஃபீஸர்ஸும் வந்து we are all வந்து positioned and given direction to bring all the people, all the students into regular fold, study mode கொண்டு வரணும், ட்ராப் அவுட் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையில் இருக்காங்க. I request all the HMs. HMs Mayiladuthurai பொறுத்தவரை they are doing good work. நிறையா வந்து பாசிட்டிவாக வந்து பசங்களை மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தடவை ரிசல்ட் நல்லா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து they are going to give good results. So I also request them, you pay kind attention to these failed students. ஃபெயில்டுன்னு சொல்ல வேண்டியதில் கொஞ்சம் ஸ்டாக்னேட்டடு, நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போகிறதுக்கு we have to push. It is a வந்து ஒரு great service to the downtrodden people. முடியாதவங்க, கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த ஃபேமிலிக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சர்வீஸை நினச்சி பசங்களை மோட்டிவேட் பண்ணி அவங்கள பாஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு request. We are requesting all of you. இது ஒரு மிக சிறப்பாக வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். விவேகானந்தா இன்ஸ்டிடியூஷன் வந்து one of the best institution in our district.
அவங்க வந்து அவர் தாளாளர் வந்து is a kind person, is இது நிறையா வகையில் வந்து he is helping the students communities by way of providing good education at affordable rates. So அவங்க கவர்மெண்ட்டில் நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக ஏதாவது கேட்டோம் அப்படின்னா உடனே வந்து he is agreeable, is giving his college or institution to conduct these type of government programs. We really convey our thankfulness to the தாளாளர் and the management. So வந்தவங்க எல்லாருமே வந்து வின் வின் அப்படிங்கிற மாதிரி நமக்கும் பிரயோஜனமாக இருக்கணும், அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் சிஇஓ டிஸ்ட்ரிக்ட்.